பயத்தை குடுக்கடா என்னடா?
ஏய், வா வாய பார்த்த பிடிக்கிறது புள்ளராமசாமி மாமா. நீ போய் அவரு சொல்ற.
அண்ணே
வா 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 வாங்க.
ஏய், யார் இந்த ஆள் என்ன சொல்ற?
ஊருக்கு நாட்டாமடா.
உட்காருங்க.
இந்த
ஏய்,
இதுக்கு அப்பதான் நாடகம் நல்லா இருக்கும்.
ஏய், நல்லா இருக்கா தம்பி?
ஊருக்கு நாட்டாம.
மீதா உட்காருங்க. ஏலே, இவன் வரவனது இவன் அழுதுட்டு இவன் அழுகுறாயா? ஏய், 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 என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
ஊக்குடா.
யாரு கேட்டுறா இருந்தா எங்களை தூக்க சொல்ற?
ஏலே,
ஊக்குடா உள்ள
ஏய்
யாரு கேட்டுடா கீழே வந்த ஊக்குடா தூக்குடாங்கிற?
இங்க இருக்கலாம் ஏற்றி வேணாம்.
ஏ அவர் சொன்ன மாதிரி எடு.
உங்களை மாதிரி ஊக்குடா உண்ட.
அசிங்கமாக பார்த்துன்னு அந்த கதை வரல.
நான்
எதை வச்சு ஏற்ற சொன்னாங்க? அது
ஏய் ஏய் ஏய், கந்தா தூக்குடா தூக்குடா கந்த பாவம்
நான் எப்படா அந்த வேலை செஞ்சேன்? தூக்குடா சி, உன்னை கை தொட்டு நம்மளால தூக்க முடியுமா?
இல்லை தூக்குடா. இல்லை அவன் சோறு வாங்கி கொடுக்கலாம் சாப்பிடல.
இவன் சோறு நான் திங்க, நீ திங்க, நீ சொல்ற.
இல்லை
ஏய், கைத்துல தூக்கு போட்டு சாவடிச்சிடாத அவனை.
இந்த அண்ணன் அஞ்சாத்துக்காரர் இருக்கிற
ஆ, அவன் பையனை கட்டுறான்.
பஞ்சாயத்துக்காரரா அஞ்சாயத்துக்காரா?
இங்கே நல்லா ஊக்கமாக பிடிடி.
அக்கள் குடிக்கிறார்.
ஏய் ஏய்,
ஐயோ,
ஏய்
பெரம்பலையிலே ஒரு பேர் போனவர் அவரு.
அது போட்டா அது போட்டு இன்னொன்னு தெரியுமா?
ஆ ஆ
இந்த ஊர்ல போய் சோறு எடுத்தேன்.
ஆ
இந்த சட்டி நிறைய சோறு கட்டிட்டு அப்படியே மேய்ஞ்சி மேய்ஞ்சி தின்னுட்டு
ஆமா. ஆ,
மிச்சத்தை
மிச்சத்தை வாயில இருந்த கைக்கு கைக்கு வச்சிருந்தேன்.
ஃபஸ்ட்டு ஆ
பேஞ்சு பேஞ்சா
இவர் வந்து இல்லை, ஏ புட்டிக்கா சோறு கொடுறா சோறு கொடுறான்னு
பச்சுதான்.
ஆ, என் மகனுக்கு கொஞ்சம் சோறு வேணும்டா.
இல்லை வாரம்
என்ன கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது
ஆ
இல்லை ஓட்ட ஓட்ட
உனக்கு கோவம் வந்துருச்சு.
கொடுக்க முடியாதுன்னு ஓடல.
ஆ
என்னை இடிச்சு தள்ளிட்டு பார்த்தா அப்படியே அடி நின்றாரா.
இல்லை பசி.
ஆமாம் ஆமாம், தின்று தின்றுமா அந்த ஆளு.
ஆமா, இது சோத்தா அப்படியே இருந்தது.
காலாவளி சாதாரணமான ஆள் இல்லை.
இல்லை ஆயா சொல்றீங்க, விஷமா இருக்குது.
ஆனா ஆடு ஆத்துச்சு ஆத்துக்குச்சுடா அட்டுறா.
இது மாதிரி புண்டுக்கிட்டாரு.
ஆனா ஆடு தெரியுமா?
மைக்கன்னா அப்படித்தாண்டா அதிர்த்தாண்டா போவான்.
ஆறுன்னு தெரியுமா?
கொத்தட்ட வசந்த புள்ள நீனு.
ஆறுன்னு தெரியுமான்னு சொல்றா. ஏய்
அக்கேந்திரா புரியல, அக்கேந்திரா புரியல.
மகேந்திராபுரி.
அருணாக்க அருணாக்க இருக்கிறாங்க.
ஏய் கருணாகரன் நல்லா சொல்றீங்க.
கருணாகரன்டா அருணாகரன்டா இலே
அவருக்கு மந்திரி வேலை செய்யறான்ல ஒருத்தன்.
ஆமா, யாரு?
ஆத்தாண்டா
மார்த்தாண்ட மந்திரி.
மார்த்தாண்ட
ஆத்தாண்டா ஆத்தாண்டா
ஏய் மார்த்தாண்ட மந்திரி சொல்றேன்.
மந்திரி.
அந்த படுவாங்க தாண்டா எங்க அப்பா.
இல்லை
இலே அவரா உங்க அப்பா?
ஆமா,
அவரு நல்லா சூப்பரா இருக்காரு.
அவரு நல்லா சோக்கா அருமையா ஹீரோ மாதிரி இருக்கிறாரு.
மார்த்தாண்ட மந்திரி.
உனக்கேண்டா இந்த நிலைமை?
மாட்டியாரா
இவன் பிறந்தது அப்படி பிறந்துட்டான்டா.
அவரு உங்க அப்பா மார்த்தாண்ட மந்திரி.
நான் பிறக்கும்போது
உனக்கே இந்த நிலை, அவரு எவ்வளவு அழகா இருக்கா, ராஜா மாதிரி
நல்லா எக்க எவேர்னு ஆவணம் விட்டு பிள்ளை மாதிரி இருந்தேன்.
ஆஹா,
நீனு
பிராமண மட்டும் புள்ள மாரி.
பிராமண பிள்ளை இருந்தா.
நான் எக்கவேன்னு ஆறு விட்டு பிள்ளை மாதிரி இருந்தேன்.
பிராமண பிள்ளை மாதிரி அழகா இருந்தா.
நல்லா அழகா இருந்தேன். ஆதியில
அழகா இருந்தா அழகா இருந்தேன்னு சொல்ல தெரியல.
உடல்ல 4448 தசை நரம்பு இருக்கிறது.
ம் ஆமா, நரம்புகள்.
ஆமா
ஒரு நரம்புக்கு ஒரு நோய் இருக்கு.
ஓ, ஒரு நரம்புக்கு ஒரு நோய்.
இதில் எல்லாத்தை விட கொடூரமான நோய் இந்த நோய்.
தானாயா இந்த நோய் தான் உண்மைதான்.
ஆமா.
பாதியில 10 வயசுல இந்த நோய் வந்துச்சு.
ஓஹோ.
ஒண்ணு
இவனை வச்சிருந்தா இந்த நோய் நம்மளுக்கு ஒட்டின்னு சொல்லி
ஆ ஒட்டிக்கும், நமக்கு பங்கு கேடு.
ஒட்டிக்கும்.
எங்க அப்பா என்ன அடி அடிச்சு விட்டு விட்டு தொட்டு விட்டான்டாப்பா.
அடப்பா,
அட பாவத்தே பாவத்தே.
அவன் மோசமான பயலாட்டுக்குடா. இதே அவன் அப்பா
அதோடயா
அவன் சாதாரணப்பட்டவன் இல்லை.
மோசமான ஆளாட்டு.
இந்த சட்டை எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு சுத்து வந்தேன்னா இது நிறைய காசு கிடக்கும்.
ஆ அதை கொடுப்பாங்க உனக்கு,
அதை வந்து மேலிட்டு வந்து புடிக்கிட்டு போயிடுவான்.
பிடிக்கிட்டா போவான். அவன் சரியான ஆளு ஒப்பாங்க.
ஏ அப்பா, இப்ப அவன் தலையில கட்டுறது எல்லாமே உன் காசுல வாங்கினது
தேசங்கள் தோறும்
ஆமா
தானா?
தேசங்கள் தோறும் பாசங்கள் வேறும்பாங்க.
வேறு. ஆமா
நம்ம பக்கமான சட்டி நிறைய நம்பிக்கை தலை பூரா வெறும் பணமாக கொத்தி தொங்கும்.
அது வேற.
ஆமா.
ஆமா அது வேற.
அந்த பழக்கம் இல்லை போல் இருக்கு.
வேண்டாம்.
இந்த காய்ச்சை பிடுங்கிறதுக்குன்னா வருவான்.
பேசிக்கிறார்.
வருவான ஒப்பன் சரி
அதுலேருந்து இந்த சட்டி தான் எனக்கு சோறு போடுது.
சோறு போடுது. சரி இப்போது ஆ இந்த சட்டி சரி.
இதான் எனக்கு அப்பா அம்மா. இந்த சட்டி தான் எனக்கு அப்பா அம்மா.
இப்போ ஒப்பன் உன்னை தேடுறது இல்லை, உன்னை கூப்பிடுறதில்ல.
சின்னத்தில் சின்னத்தில் அடிச்சு
ஆ வத்தியா
ஆனால் கேளுங்கள் சபையர்களே, ஒரு கையாலற்ற முடவன் ஒரு மார்த்தாண்டனுக்கு பிள்ளையாக பிறந்து பாதி வயதிலே பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு குஷ்டரோகம் பிடித்து தெரு தெருவாக பிச்சை எடுத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
பரவாயில்ல. இப்போதான்.
அவரவர்கள் உள்ள கையில உள்ள காணிக்கையை அங்க காசு கொடுக்க கர்மம் தொலைய, பணம் கொடுக்க பாவம் தொலைய, ஏதோ உங்களால் என்ற உதவிகளை அந்த புஜகரனுக்கு 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா அவங்க கையில உள்ளதை அந்த சட்டியில போடுங்க.
காய்ச்சல் தான் எடுத்து வந்து.
அது வந்து உங்களுக்கு புண்ணியம் சேரும். உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் வாழையடி வாழையாக நோய் நொடி இல்லாதபடிக்கு நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வமே அப்படி என்று உங்களுக்கு எந்த நோய் நொடி இருந்தாலும் மழை போல் வந்தாலும் பனி போல் நீங்க விடும். அவரவர் கையில உள்ள காணிக்கையை கொடுத்துடுங்கள்.
ஐயா கை கால் இல்லாத ஐயா, எங்கள் அப்பா அம்மா சின்ன வயசுல நோய் விட்டு அடிச்சு துரத்தி விட்டாங்க.
மீட்டே
ஆமாம்
ஆ
ஊர் ஊரா சென்று பிச்சை எடுத்து தான் என் வயிறு பிழைக்கிறேன்.
இந்த உழைக்கணும் ஏதோ
ஆ.
ஏதோ இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்துட்டேன் ஐயா.
ஒன்று
மீட்டே
தள்ளு.
ஆ.
தாய் தந்த
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, அங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று, ஏன் இந்த வாழ்க்கை என்று அறிந்த.